பொதுக்காலத்தினுடைய 16வது வாரத்திலே பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இனிய நாளாய் இந்த நாள் அமையட்டும். இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
பார்வோனை வென்று நான் மாட்சியுறும் போது நானே ஆண்டவர் என்று எகிப்தியர் உணர்ந்து கொள்வர். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 14, இறை திருவார்த்தைகள் 5 முதல் 18 முடிய. அந்நாட்களில் மக்கள் ஓடிப்போய்விட்டார்கள் என எகிப்திய மன்னனுக்கு அறிவிக்கப்பட்ட போது பார்வோனின் மனமும் அவன் அலுவலர் மனமும் இம்மக்களை பொறுத்தமட்டில் மாற்றம் கண்டது. நாம் இப்படி செய்து விட்டோமே, நமக்கு ஊழியம் செய்த இஸ்ரவேலரை ஏன் தான் அனுப்பிவிட்டோம் என்று அவர்கள் பேசிக் கொண்டனர். எனவே அவன் தன் தேரை பூட்டி தன் ஆள்களையும் கூட்டிக் கொண்டு கிளம்பினான். தேர்ந்தெடுக்கப்பட்ட 600 தேர்களையும் மற்றும் எகிப்திலிருந்த எல்லா தேர்களையும் அவற்றின் படைத்தலைவர்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு புறப்பட்டான். ஆண்டவர் எகிப்திய மன்னனாகிய பார்வோனின் மனம் இறுகிவிடச் செய்தார். அவனும் இஸ்ரேல் மக்களை துரத்திச் சென்றான். இஸ்ரேல் மக்களோ வெற்றி கை உயர்த்தியவாறு சென்று கொண்டிருந்தனர். பார்வோனின் குதிரைகள், தேர்கள், குதிரை வீரர்கள், படை ஆகிய இவை அனைத்தோடும் எகிப்தியர் அவர்களை துரத்திச் சென்று பாகால் செபோனுக்கு எதிரேயுள்ள பிககிரோத்தின் எதிரே கடலின் அருகில் பாளையம் இறங்கியிருந்த அவர்களை நெருங்கினர். பார்வோன் நெருங்கி வந்து கொண்டிருக்க இஸ்ரேல் மக்களும் தம் கண்களை உயர்த்தி எகிப்தியர் தங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதைக் கண்டனர். பெரிதும் அச்சமுற்றவராய் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரல் எழுப்பினர். அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்தில் சவக்குழிகள் இல்லை என்றா நீர் எங்களை பாலை நிலத்தில் சாவதற்கு இழுத்து வந்தீர்? எகிப்திலிருந்து எங்களை வெளியேற்றி இப்படி எங்களுக்கு செய்து விட்டீரே, எங்களை விட்டுவிடும், நாங்கள் எகிப்தியர்களுக்கு ஊழியம் செய்வோம் என்பதுதானே எகிப்தில் நாங்கள் உம்மிடம் கூறிய வார்த்தை. ஏனெனில் பாலை நிலத்தில் செத்தொழிவதை விட எகிப்தியருக்கு ஊழியம் செய்வதே எங்களுக்கு நலம் என்றனர். மோசே மக்களை நோக்கி, அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள், இன்று ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவதில்லை. ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார். ஆண்டவர் மோசேயை நோக்கி, ஏன் என்னை நோக்கி அழ வேண்டும்? முன்னோக்கி செல்லும்படி இஸ்ரேல் மக்களிடம் சொல். கோலை உயர்த்தி பிடித்தவாறு உன் கையை கடல் மேல் நீட்டி அதனை பிரித்து விடு. இஸ்ரேல் மக்கள் கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து செல்வார்கள். நான் எகிப்தியரின் மனத்தை கடினப்படுத்துவேன், அவர்கள் இஸ்ரேலரை பின்தொடர்ந்து செல்வார்கள். அப்போது பார்வோனையும் அவனுடைய படைகள், தேர்கள், குதிரை வீரர்கள் அனைவரையும் வென்று நான் மாட்சியுறுவேன். பார்வோனையும் அவன் தேர்களையும் குதிரை வீரர்கள் அனைவரையும் வென்று நான் மாட்சியுறும் போது நானே ஆண்டவர் என்று எகிப்தியர் உணர்ந்து கொள்வார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
விடுதலை பயணம் 15ஆம் அதிகாரம். ஆண்டவருக்கு புகழ் பாடுவேன், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார்.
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 ஆண்டவருக்கு நான் புகழ் பாடுவேன், ஏனெனில் அவர் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். குதிரையையும் குதிரை வீரனையும் கடலுக்குள் அமிழ்த்தி விட்டார்.
ஆண்டவருக்கு புகழ் பாடுவேன், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இன்று உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். மாறாக நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 12வது பிரிவு 38வது வாக்கிலிருந்து 42 முடிய. அக்காலத்தில் மறைநூல் அறிஞர் சிலரும் பரிசேயர் சிலரும் இயேசுவுக்கு மறுமொழியாக, போதகரே, நீர் அடையாளம் ஒன்று காட்ட வேண்டும் என விரும்புகின்றோம் என்றனர். அதற்கு அவர் கூறியது, இந்த தீய விபச்சார தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு இறைவாக்கினரான யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா 3 பகலும் 3 இரவும் ஒரு பெரிய மீனின் வயிற்றிலே இருந்தார். அவ்வாறே மானிட மகனும் 3 பகலும் 3 இரவும் நிலத்தின் உள்ளே இருப்பார். தீர்ப்பு நாளிலே நினிவே மக்கள் இந்த தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசு இந்த தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆந்திர மாநிலத்திலே செகந்திராபாத் என்கின்ற ஒரு இடத்திலே திவ்ய நற்கருணையினுடைய அப்பத்திலே ஆண்டவரது முகம் பளிச்சிடுகின்றது என்று சொல்லி ஒரு செய்தி பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. சில ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே சரட்டை கோணம் என்று சொல்லப்படக்கூடிய இடத்திலே திவ்ய நற்கருணையிலே ஆண்டவரது முகம் தெரிந்தது என்று சொன்னார்கள். மாதாவினுடைய முகத்திலிருந்து தேன் போன்ற ஒரு இனிப்பு ஒரு திரவம் ஒன்று வடிகின்றது என்று சொல்லுகின்றார்கள். ஆண்டவர் திடீரென கண்ணடித்தார் என்று சொல்லுகின்றார்கள். இப்படி பலவிதமான காட்சிகள் இன்றைக்கு ஊடகங்களிலே சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அடையாளங்களெல்லாம் மனிதர்கள் பரப்புவது அல்லது சொல்லுவது அல்லது பிறருக்கு காட்டுவது எதனால், ஏன் இப்படி செய்வதனால் அவர்களது நம்பிக்கை உயர்ந்திருக்கின்றதா என்கின்ற இந்த கேள்வியெல்லாம் நாம் கேட்டு பார்க்கின்ற பொழுது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இதை பரப்புவதனால் ஏதோ தான் முதலிலே பார்த்து விட்டேன், நான் கண்டேன், நான் போனேன், நான் பார்த்தேன், நான் சான்று பகர்கிறேன் என்று சொல்லுகின்றார்களே ஒழிய அவர்களுடைய வாழ்விலே மாற்றங்கள் இருக்கின்றதா அல்லது அவர்களுடைய வாழ்விலே ஏதாவது நம்பிக்கையிலே வளர்ச்சி இருக்கின்றதா என்கின்ற அந்த கேள்வியெல்லாம் கேட்டு பார்த்தோம் என்று சொன்னால் அது ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்கின்றது. அடையாளங்களை பிறருக்கு அடையாளப்படுத்துவதனால் எந்த விதமான வளர்ச்சியும் இருக்கப் போவது கிடையாது. மாறாக நாம் காண்கின்ற இந்த அடையாளங்களின் வழியாக என் விசுவாசம், என் நம்பிக்கை, என் அன்பு உயர்ந்தது என்று சொன்னால் அதனால் பலன் இருக்கலாம். ஆனால் அது இல்லாமல் போகும்போது ஆண்டவர் சொல்லுகின்ற இந்த கடுமையான வார்த்தைகளைத்தான் நாம் மீண்டும் உச்சரித்து பார்க்க வேண்டிய சூழலுக்கு நாம் தள்ளப்படுகின்றோம். இந்த தீய தலைமுறை, விபச்சார தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர் என்று ஆண்டவர் மிகவே கடுமையாக உச்சரிக்கின்ற வார்த்தைகளை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு அடையாளங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இப்படி பார்க்கின்ற அடையாளங்களை தவிர இன்றைக்கு எண்ணற்ற அடையாளங்களை ஆண்டவர் நமக்கு அன்றாடம் வாழ்விலே எத்தனை எத்தனையோ காரியங்களை காட்டிக்கொண்டே இருக்கின்றார். காலையில் எழுந்து ஒவ்வொரு மனிதரையும் பார்க்கின்ற பொழுதெல்லாம் அவர்கள் ஆண்டவரை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு குழந்தையும் இந்த மண்ணுலகிலே பிறக்கின்ற பொழுதெல்லாம் அந்த குழந்தைகள் ஆண்டவரை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை.
இயற்கையில் இருக்கின்ற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இன்றைக்கும் செயலாற்றி கொண்டிருக்கின்றார் என்பதுதான் அடையாளமாய் இருக்கின்றது. இப்படி எண்ணற்ற அடையாளங்கள் நம்மை சுற்றி அன்றாடம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இவையெல்லாம் உண்மையிலேயே ஆண்டவரிலே நாம் பூரண நம்பிக்கை கொள்வதற்கு தரப்படுகின்றதாய் இருக்கிறது என்பதுதான் உண்மை. இதை விடுத்துவிட்டு இன்னும் அங்கு இங்கு என்று ஆலாய் பறந்து நாம் அடையாளங்களை தேடிக்கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், ஆண்டவர் கூறுவது போல இந்த தீய விபச்சார தலைமுறையினரிலே நாமும் ஒரு அங்கமாகி போகின்றோம் என்பதுதான் உண்மை. எனவே விழிப்போடு காட்டப்படுகின்ற அல்லது இயற்கையில் இருக்கின்ற அடையாளங்களைக் கண்டு, இறைவா உம்மை புகழுகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், நீரே ஆண்டவர், நீரே மெசியா என்று நாங்கள் நம்புகின்றோம் என்று ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தது முதல் நாம் சொல்லிக்கொண்டே இருப்பதுதான் உண்மையிலேயே கிறிஸ்தவ வாழ்வுக்கு அழகாக முடியும். தொடர்ந்து இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.